வணக்கம் மக்களே, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சமோசா எப்படி ஈஸியாக வீட்டிலே செய்கிறது பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சமோசா செய்ய தேவையான பொருள் என்னென்னு கார்டில் கொடுத்துருக்கேன், அதை பார்த்து ரெடி பண்ணிக்கோங்க. சரியா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு அகலமான பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. இதில் வேக வச்ச உருளைக்கிழங்கை போட்டு நல்லா மசிச்சுக்கலாம்.
A few minutes later.
உருளைக்கிழங்கு மசிச்சாச்சு. கூடவே வெங்காயம், பச்சை பட்டாணி, பச்சை மிளகாய், மஞ்சத்தூள், கரம் மசாலா, உப்பு, கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
A few minutes later.
இப்போ பார்த்தீங்கன்னா சமோசாவுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணியாச்சு. அடுத்ததாக சமோசா சீட்டை ஒட்ட தேவையான மைதா பேஸ்ட்டை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கப்பில் ஒரு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு எடுத்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் பதத்துக்கு ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க.
A few minutes later.
அவ்வளோதான், இதுவும் தயாராகிடுச்சு. இப்போது சமோசா ஷீட்டை எடுத்துக்கோங்க. வச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், ரோல் பண்ணி எடுத்தாச்சு. அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலா வச்சுக்கலாம். சைடில் பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மைதா பேஸ்ட்டை எடுத்து இது மாதிரி சைடில் தடவி ஒட்டி எடுத்துக்கலாம். இது மாதிரி எல்லா சமோசாவையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஃபுல்லாக ரெடி பண்ணியாச்சு. இதை நாம் எண்ணெயில் பொரித்து எடுத்துக்க போகிறோம். இப்போது அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. இதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வைங்க, அப்படின்னா தான் சமோசா கருகாமல் வரும். இப்போ எண்ணெய் காயிற வரைக்கும் வெயிட் பண்ணணும்.
A few minutes later.
பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சமோசாவை ஒன் பை ஒன்னாக போட்டு நல்லா பொன்னிறம் வர மாதிரி பொரித்து எடுத்துக்கணும். இப்போ திருப்பி விட்டுக்கலாம்.
A few minutes later.
அவ்வளோதான், சமோசா தயாராகிருச்சு. இதை நாம் சர்விங் பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரியான ஸ்நாக்ஸ் ரெசிபி தெரிஞ்சுக்க M J D food world சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.